ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ரெடி ஆகின்னு இருக்கிற டைமில் நம்ம ராகவ் வந்து கூப்பிடுவார். நீயும் நானும் கொஞ்சம் வெளியே போகணும் போது, எங்கே நான்லாம் வரல, எனக்கு வந்து வேலைக்கு போக டைம் ஆகுதுன்னும் போது, என்ன அபி நான் கூப்பிட்டா கூட நீ வரமாட்டியா, யார் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னும் போது, அப்போ வந்து ராகவ் வந்து ப்ளீஸ் ப்ளீஸ்மா, நான் ஒரு இடத்துக்கு உனக்கு முக்கியமான இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன், நீ அங்கே வந்தால் உனக்கு எல்லா பிரச்சனையும் தெளிவாகணும் போது போதும், உங்கள் கூட இருக்கும் போது வாழ்க்கையே பிரச்சனைக்குள்ளே தான் போகுது, என்னை நீங்கள் எங்கேயும் போய் தெளிவுபடுத்தாதீங்கன்ட்டு அபிக்கின்ற ஒரு லொல்லில் வந்து பேசினே இருக்கிற டைமில் அப்போ ராகவ் வந்து அப்படியே கெஞ்சி ரெக்வஸ்ட்டாக கேட்பார். இல்லை அபி நீ வந்தே தான் ஆகணும்னு வந்து, சரி என்ன இவ்வளோ இவரோ கெஞ்சுறாரேன்ட்டு நம்ம அபி வந்து காரில் அமைதியாக போகும்போது அப்போ ராகவ் சொல்லுவார், என்ன டீ பஜ்ஜி வாங்கி தரட்டுமான்னு போது, ஏன் நான் டீயும் பஜ்ஜிக்கும் இப்போ உங்களை கேட்டேன்னா நீங்கள் உடனே எனக்கு வாங்கி தரணுன்னு வாங்கி கொடுங்க நான் கேட்டேன் நான். சரி சரின்னும் போது ராகவ் ரொம்ப சந்தோஷப்பட்டுன்னு. இந்த மாதிரி கலாட்டா பண்ணின்னு வந்தால் தான் அபி என் செல்ல அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே பேசின்னு வரும்போது அபி வந்து சொல்லும், என்ன என்னவோ சிரிச்சின்னு வரீங்கன்னா, இல்லை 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 போது அங்கே.